அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு ஏன் எதற்கு எப்படிங்கிற பகுதியில் ஒரு கொசுவை பற்றி பார்க்க போகிறோம். கொசு, அவன் கொசு மாதிரி இருக்கான்னு கேவலமாக சொல்கிறோம். இல்லை, கொசு வந்து பயங்கரமான பயாலாஜிக்கல் வெப்பன். அது கொசு கடிக்குது நம்மளை. அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கோம்? கொசுவுக்கு பல்லு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். கொசுவுக்கு பல்லு இல்லை. ஆனால் பல்லு மாதிரி ஒரு ஒரு பகுதி ஆறு ஊசி மாதிரி சேர்ந்து ஒரே ஊசி மாதிரி நீளமாக இருக்குது. ஆறு ஊசியெல்லாம் சேர்ந்து ஒரே ஊசியாக வந்து நீளமாக இருக்குது. அதோட கண்ணுக்கு கீழே அது அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து கொசு நம்ம மேலே உட்காந்து அந்த ஊசியை தூக்கி நம்ம தோல் மேலே வச்சு இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னால் தன்னுடைய சலைவா எச்சலை வந்து நம்ம தோல் மேலே பரப்புது. பரப்புன உடனே நம்ம தோல் மரத்து போயிடுது. மரத்து போனோடனே உள்ளே இருக்க டியூப் மூலமாக ரத்தத்தை உறிஞ்சி வெளியே எடுக்கிறது. இது எடுக்கிறதுக்கு மினிமம் வந்து ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் தான். அதுக்குள்ளோட வேலையை முடிச்சிருது. சம்டைம்ஸ் நம்ம அதை பார்த்துருவோம். பார்த்துட்டு உடனே அடித்தோம்னா உடனே அந்த இடத்துல பிளட் வரும். ஆனால் கொசு பறந்ததுக்கு அப்புறம் அது அந்த சலைவா பட்ட இடம் நம்ம உடம்புக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும், அலர்ஜி. ஸோ அந்த அலர்ஜி ஏற்படுத்தினோட நம்ம என்ன செய்கிறோம்? சொரிய ஆரம்பிக்கிறோம். கொசுவினுடைய முட்டை அது வந்து ஆயிரக்கணக்கான முட்டையை போடுது. எல்லா முட்டையும் அப்படியே கொசுவாக வந்து வெளியே வருது. கொசுவை அழிக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த வெப்பனுமே நம்ம கண்டுபிடிக்கல. நம்ம கொசுவத்தின்னு வச்சுருக்கோம். அது இன்ஜூரியஸ் டு our health. அது நம்ம மூக்கில் சுவாசிக்கும் போது அதோட கெமிக்கல் எல்லாம் நம்ம உடம்புல போகுது. கொசு ஒரு பக்கம், கொசு வத்தி ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் நமக்கு டேஞ்சரஸ் வெப்பன்ஸை நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஆக கொசுங்கிறது பார்க்குறது சின்ன ஜந்து தானே ஒழிய அது பெரிய வேலை செய்யுது. அது வந்து பயாலாஜிக்கல் அனிமல் வெப்பன் அப்படின்னு சொல்லலாம். அது ஜாக்கிரதையாக இருக்கணும், தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துட்டோம்னா கொசு மருந்து அடிக்க சொன்னோம்னா அதுவும் வந்து கெமிக்கல் தான். கொசு மருந்து அடிக்கும்போது அதை நம்ம ஸ்மெல் பண்ணால் அது நமக்கு நுரையீரலுக்கு தான் போகுது. ஸோ கொசுவை இது வரைக்கும் ஒழிச்சதாக சரித்திரம் இல்லை. எந்த கிளைமேட்லேயும் ஏதோ ஒரு ரூபத்தில் அது இருக்கும். அதை பார்த்துக்கோங்க.
நாளைக்கு வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.